பிரபு, உனக்கருவியாக இருக்கிறது. முதல்ல எவ்வளவு குத்தம்?
சற்று பொறுமை.
ஐயோ, வழக்குக்கு இல்லையா? என் உலக்கை உடையாது.
இவள் யார் தெரியுமா? இவள் தான் தந்தனக்காவும் டாம் டாம் தலிக்கு.
தலைக்கு
இவள் கோடி விட்டு குப்பம்மாள்.
ஓடி வந்து கக்குமா?
என்னத்தையா?
எதனா கக்கு.
அவ வீடு விற்கிற மீனாட்சி, கரூர் விற்கிற காமாட்சி.
மீனாட்சி. பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
ஆமா
கட்டி சிரிக்க எங்கு வந்திருப்போம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஏண்டி
பேசுடி.
ஏண்டி இவ்வளோ வேகமா ஓடி வராங்களே, இவங்க மூவரும் யாரடி?
ஆ யாண்டி இவங்களுக்கு தெரியல உனக்கு?
யாருன்னு தெரியலையேடி, தெரியலையேடி.
அடி பாவி, இவங்க தாண்டி அந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாய்முனி, செம்முனி, ஜடாமுனிங்க.
பாமுனி யாரு, செம்முனி யாரு, ஜட்டாமுனி யாரு?
நீ வாய்முனி, ஜடாமுனி, எட்டி பகுதி
அத்தத்த பம்பம் அம்மா மந்திரா.
என்ன என்னங்க? ஆமா, நீங்க யாரு?
பெண்களே, உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமண்டு.
ஐயோ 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 ஐயோ
ஏதோ ஊடு பத்தி எரிகிறது, பைத்தியம் பைத்தியம்.
அட பாவி, நாட்டுல நாங்க யாரும் செய்யாத தவறான பாவி நாங்க செஞ்சுட்டு யாரும் பண்ணாத தப்பா நாங்க பண்ணிட்டோம்.
பெண்களே, உலகத்தில் ஒருவனுக்கு ஒருத்தித்தான் என்று இருக்க வேண்டும்.
என்ன
அதுதான் சட்ட ரீதி. அதை விடுத்து கட்டிய கணவனை மறந்து மாற்றான் கணவன் ஒரு உல்லாசம் இருக்கிறதே, இதுவே முதல் தவறு.
அட வாய மூடுங்க. கஷ்ட கம்ப்ளைண்ட் சரிதான், நாங்க ஏன் கண்டவனை சரி போய் கட்டி பிடிப்பா
அவனை திருத்த வேண்டும்.
பிரபு, என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார்.
தச்சு பார்த்தேன்.
யமன் பாவி என்று நான் சம்பளத்தை கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார். அதுக்கு தன் முதலே மன்னித்துக் கொள் என்று அத்தத்த பம்பம்பா உம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
என்னங்க நீங்க யாரா இருந்தா எங்களுக்கு என்ன? பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆடவர்களை கட்டி பிடிச்சிருப்போம், முத்தம் கொடுத்திருப்போம். அது போல எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க.
தாசி பெண்களே, நீங்கள் நினைப்பது பகல் கனவு, அது ஒருபோதும் நடக்காது.
பிரபு பிரபு, இவன் சொன்ன பிறகு தான் எனக்கு ஐடியா பிறக்கிறது.
என்ன ஐடியா?
இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தொக்கில் போட்டு மாட்டுகிறோம், பத்தில் போட்டு அறுக்கிறோம், கட்டாய் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
ஓ, உண்மை. ஆட்டுகிறோம், மாட்டுகிறோம், அரைக்கிறோம், வறுக்கிறோம். ஓ,
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே இரண்டு தண்டனை புதிதாக கொடுப்போமா? இவர்கள் நால்வரையும் கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்தோம்.
நாம் தேவர்கள், உலகவாசிகள்.
பிரபு, உதடு ஒரு மாதிரி நீட்டுக்கு வந்து அடக்கி விட்டது எனக்கு.
சரி,
சரி, இதை விட சின்ன தண்டனை, இவர்கள் நால்வரையும் கதற கதற கற்பழித்து விடலாம். ஓ பிரபு, எது சொன்னாலும்
சரியான யமத்துதுனானே கண்ணாங்கட்டான்.
ஏய் ஏய் என்னடா என்ன
அப்படி தள்ள காட்டி ஆடுறாரு.
நீ தள்ளிவிட்டாய்.
பெண்கள் கைப்பட்டால் அவர்களுக்கு ஆகாது.
வேகமா தள்ளிக்கிறேன்.
ஆடுகிறது என்ன?
ஆடு ஆடும்
அவனுடைய கஜபதிகள் துடிக்கும் கைப்பட்டால்.
பிடித்து நிக்க வையா
ஆடுவதை பிடித்து நிற்க வை.
அந்த அளவுக்கு நீ இல்லையா ஆளு?
எப்படியா
அந்த அளவுக்கு புடிச்சு நிக்கிற வைக்கிற அளவுக்கு ஆள் இல்லை.
பெண்ணே பெண்ணே
முயற்சி செய்கிறீர்கள்.
பெண்ணே, அவன் உடம்பில் ஒரு இடத்தை தொட்டால் கஜபதிகள் அப்படியே நடு நடுங்க.
ஆமா, உங்க கற்பையெல்லாம் நான் அழித்து விடுவேன்.
ஒரே நேரத்தில் சூறையாடுவான்.
ஏய், எங்க கருப்புலாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சுடா பாவி.
ஏய், தேவடியாளுக்கு ஏதிரி கற்பு?
எங்களுக்கு கருப்பு நாங்க ஒத்துக்கிறோம். முதல்ல உன் கருப்பு நீ உசாரா காப்பாத்திக்கோ.
என் கற்பை ஆலமரத்தில் கட்டி வைத்திருக்கிறேன். எட்டாம் நம்பர், இவரு ஒன்பதாம் நம்பர், அவர் பத்தாம் நம்பர்.
பாவி, என்னடா அந்த ஆளுக்கு மட்டும் அரை இன்ச்சு ஜாஸ்தி ஆயிட்டுக்குது.
அது பெருசு, அது
அப்ப எல்லாத்துக்கும் சின்னது உனக்கு.
அது அவ்வளவுதான்.
அப்ப இந்த ஆளுக்கு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துக்கிறீங்க.
அது திட்டமானது, ராசியான நம்பர், அதில் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ஒன்பது குரு குரு ஒன்பதுல இருக்குதுன்றீங்க.
ஓய்ப்பு
அப்போ
ஆமா,
ஓடி வந்தனுக்கு
ஒன்பதுல குருவு
ஆ
குருசாமி ஒன்பது தாங்கிறாரு.
கலாச்சாரம் முடித்தவன். ஒன்பது இல்லையே தொழிலே கிடையாது.
அட்ரா அடிச்சு தள்ளுறா.
நீ இல்லைன்னு சொல்லு, அடுத்தவங்களுக்கெல்லாம் இருக்குது.
உங்களுக்கும் அப்படிதானே?
அப்படிலாம் நீ சொல்லாதே. எங்க கலைவாணி உங்களுக்கு நாங்க இருக்கிறோம்.
உலகமே இல்லை அடி,
ஏய்,
உனக்கு ஒரு ஆளுக்கு இல்லை.
உலகமே இல்லடி.
ஏய், பேசிக்கிறீங்க நீங்க உன் சப்ஜெக்ட் என்ன?
தாசிகுலத்தில் பெண்ணாக பெண்ணே, தாசிகுலத்தில் பெண்ணாக பிறந்து அந்த தொழிலை தவிர உங்களுக்கு வேற எந்த தொழிலும்
அம்மா இருக்கிறா எங்களுக்கு தொழில் செய்ய.
கலைவாணி இருக்கிறார்.
ஆமா,
கலைவாணி என்னை வளைத்திருக்கிறார்.
எங்களால தான் உங்களை படிச்சிருக்கிறான்.
சரி, எப்படியோ
ஆமா,
சரி, ஏன் வாக்குவாதம்? வேண்டாம் பிடிவாதம். வாதத்திற்கு வரதுண்டு, பிடிவாதத்திற்கு வரது கிடையாது. ஒழுங்கு மரியாதை சொல்றேன், புறப்பட வைத்த
எங்களுக்கு நீங்க என்ன ஒழுங்கு மரியாதை அந்த மாதிரி சொல்றீங்க? எங்க உயிரை பிடிச்சி பண்றீங்களே, எங்களை கட்டி அடிச்சுட்டே இதுல முத்தம் கொடுத்துருங்க.
என்னால் முடியாது. தக்கன் மகள்களை தக்கன் மகள்களை ஐம்பத்தோரு பெண்களில் பத்து பெண்களை திருமணம் செய்தவன் அமர்ந்தவன். எனக்கே பத்து மனைவிமார்கள் இருக்கிறார்கள்.
அட பத்தோட பதினொன்னு நாலு வரல யாராவது வச்சுக்கோ.
அது பூலோகத்தில்
பிரபு, வைத்துக் கொள்ள என்றால் என்ன தெரியுமா?
என்ன
நீங்கள் கதை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவர் கணக்கு நோக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் மிருதங்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் ஆறுமுகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார். அது போல் தான் வைத்துக் கொள்வது.
இவள் யாரை வைத்துக் கொண்டிருக்கிறார்?
அது யாரையோ வச்சுக்கிறார், அது கணக்கு.
கணக்கே கிடையாது.
முதல் முதல் போட்டிருக்கிற கணக்கு அதற்கு ஏற்றால் போல் தண்டனை கொடுக்கும்.
ஆமா, இப்போது உன்னை தான் ட்ரை பண்ணுகிறார்.
என்னங்க நடக்காதா? ஏய் அடப்பா, நேரத்தை போட்டுக்காதா? ஏற்கனவே ஒரு நாள் தூக்கி சொல்லி நான் இது வாங்கிட்டேன்.
இல்லை, உன் தோல் எப்படி இருக்கிறது பார்த்தேன் நான்.
நகத்தை வேண்டாம்
அவன் தோளை பார்த்தால்
ரத்தம் வந்தா ஒரிஜினல், ரத்தம் வரலன்னா எய்சு.
போடுதா படை.
அதுக்கு தான் சொல்லி பார்த்தேன்.
நான் ஒண்ணு செஞ்சு பார்த்தா
எந்த எய்சு ஓடி தேவடியா
என்னங்க, நாங்களும் மொத்தம் வாங்க தான் இருப்போம். நாங்க போக மாட்டோம்.
அப்படியா முடியாது உங்களால்.
அதையும் நான் பார்க்கலாம்.
ஒண்ணுமே புரியல, எத்தனை நாள் பார்க்கணும்.
பார்க்கலாமா? இதே இடத்து உன் கருப்பு நாங்க நாஸ்தி பண்ண வைக்கிறோமா இல்லையா? ஆளை பார்க்கலாமா?
பார்த்து விடலாம் பெண்ணே.
வாயில்லை.
நீ நினைப்பது மகள் கனவே.
இல்ல பாரு,
என்னிடத்தில் உன் ஜம்பம் பலிக்காது. வந்தவை தவிர புறப்பட.
உன் கருப்பு அடிக்கிற அளவுக்கு என்கிட்ட ஆள் விடுறாரு என் எத்தனை ஆயுசு போவாருப்பா.
வேண்டாம்.
அதையும் பாக்குறேன். என்னங்க சின்ன வீடா வரட்டமா, பெரிய வீடா வரட்டமா? சின்ன வீடா வரட்டமா, பெரிய வீடா வரட்டுமா? சின்ன வீடா பிடிக்குமா, பெரிய வீடா பிடிக்குமா? சின்ன வீடா பிடிக்குமா, பெரிய வீடா பிடிக்குமா? சின்ன வீடா இருந்தா நீ இப்போ வரலாம், பெரிய வீடா இருந்தா நீ இப்போ எங்க வரலாம். இப்போ எங்க வரலாம். ரோடு போடுது ரோட்டோரமா என் மனசு தேடு தேடுது. ரோடு போடுவோம் ரோடு போடுது, ரோட்டோரமா என் மனசு தேடு தேடுது. கள்ளி மேல நடக்கும் போது பாதம் நோகுது, கள்ளி மேல நடக்கும் போது பாதம் நோகுது. சிரிக்கிறப்போ மல்லிகெல்லாம் பள்ளியாகுது, மல்லிகெல்லாம் பள்ளியாகுது. ஏழு மாடி கட்டடத்துல வேலை நடக்குது, ஏழாவது மாடியிலும் இடமும் இருக்குது. ஏழு மாடி கட்டடத்துல வேலை நடக்குது, அங்க ஏழாவது மாடியிலும் இடமும் இருக்குது. சிமெண்ட் மூட்டை அடிக்க வச்ச கூடம் இருக்குது, சிமெண்ட் மூட்டை அடிக்க வச்ச கூடம் இருக்குது. அங்க நீ நான கபடியான இடமும் இருக்குது, அங்க நீ நான கபடியான இடமும் இருக்குது.
யமதூதனே,
பிரபு,
என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
நான் கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை நான் பார்க்க போகிறேன்.
எதற்காக?
சிறிது நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது. நாலு தெவிடாக்களை வச்சுக்கொண்டு ஊருக்கு ஊரு டான்ஸ் காட்டிக் கொண்டிருக்கிறார் என்று புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள். நான் லஞ்சத்தை வாங்கிக்கொண்டு யாரும் பிடிக்க மாட்டேன்.
யமத்துதுனே உடனிருந்தே கொல்ல முடியாது நீதானா? உனக்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன்.
கொடுத்தாதான் என்னத்துக்கா? ஏன்?
இப்போது உரைத்தாயே சிறிது நேரத்துக்கு முன்பாக சிறிய தண்டனை, இரண்டு தண்டனை முறையிட்டுள்ள என்ன செய்கிறேன், எந்த வேலையில் சேர்க்கிறேன்?
ஐயோ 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 பிரபு பிரபு நீ கூட போடு.
புறப்படுற ராஜா.
வேணாம் வேணா பிரபு வேணாம், நீ கூட போட்டு கொடுக்க ஆரம்பிக்காதே,
வா
சேதிகாரா சேதிகாரா,
நானே வந்து விடுகிறேன். அடப்பாவி, உலகம் மாறிவிட்டது.
அஞ்சரை ஓடி வா.
எல்லோரும் போட்டு கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். போடுங்கடா போடுங்கடா, நாடு இருக்கும் வரை போடுங்கடா. கோவிந்தா கோ.
பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது. இந்த வைதசுதா பட்டினத்தில் லஞ்சம் கொடுக்கலாம் என்று நினைக்கிறார். லஞ்சத்திற்கு நாற்பது பர்சன்ட் கேட்கிறார் பூலோகத்தில். படுவாய் பை
எத்தனை பேரை வந்தாலும் பார்ப்பேன். பாடி பாடி
கணக்கே கிடையாது தேவடியா, இதே வேலையா போச்சு.
லஞ்சம் லஞ்சம் பெருக்கெடுத்து வருகிறது.
விடு பிரபு, ஏதோ சொல்லிவிட்டேன். விடு பிரபு. எப்படி இருக்கிறார்? மஞ்சளா போல இருக்கிறார்.
பெண்களே, நீங்கள் நினைப்பது பகல் கனவை.
என்னங்க
ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறேன். வைதசுதா பட்டினம் வந்துவிட்டார்.
வயது சுதா பட்டினம் எங்களை வர சொல்றீங்களா?
வர முடியுமா முடியாதா?
எங்களுக்கு தேவையான பொருள் நீங்க கொடுத்து விட்டா உங்க கூட நாங்க வந்து விடுறோமே.
குஞ்சை சைடு
ஐயோ, ஒரே ஒரு முத்தம் தானே கேட்கிறோம்.
மிளகாய்.
பிரபு, உன் சாமானை கொடுத்து விடாது, பெருசு.
ஒரே ஒரு முத்தங்க.
ஆமா, ஆ அது கொடுத்து விடாது.
உண்மைதான்.
என் சாமான் ஒன்னா தருகிறேன்.
எங்களுக்கு வேண்டாங்க, அவனுடைய பொருள் தான் எங்களுக்கு வேண்டும்.
வேண்டாம் வேண்டாம், அது கனமாக இருக்கும் அம்மா.
அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
அதான பார்த்தேன்.
ஓரமா இத
எல்லாத்தையும்
எதற்கும் துணிஞ்சவர்கள்.
பாருங்க, கட்டி எடுத்து முத்தம் வாங்காத இந்த இடத்த விட்டு நான் வர மாட்டேன்.
விட மாட்டாங்க.
அப்படியா?
ஆமா, என்ன
பெண்ணே, தண்டனை பெற்றுக் கொள்ள முடியுமோ முடியாது?
ஒரு பொழுது முடியாது, முடியாது. ஆமா,
லஞ்சம்
ரொம்ப நேரம் அடிச்சுக்கிட்டாங்க, வந்த நேரம் வேலை முடியும்.
பாத்தியா என்ன சொல்கிறார் பார்.
எல்லா பச்சைமா
பாவம் அழுது கொண்டு இருக்கிறார்கள். ஏதாவது ஒண்ணு காட்டா கோபத்தை காட்டு என்று சொன்னேன். பிரபு, இவர்களே எடுத்துக் கொண்டிருக்கிறாயே, இவங்க கேங்க லீடர் எங்க ஆளை காணும். எங்க இருக்கிறார்? அவர்தான் ஆளை. இவங்க கேங்குக்கே லீடர் அதான். இந்த வரப்பா, இந்த வரப்பா. இவன் தான் கேங்குக்கே லீடர். முத்தா பேசு, நீ பேச்சுக்கு நே நே நேசுவே.
அது நல்லா வாங்க அது வாங்காத இடமே கிடையாது. அது வாங்காத இடமே இல்லை. ஐயோ ஐயோ, எங்க ஆயா கிட்ட சொல்றோமோ துவங்கி போட்டு நின்னுங்கிறாங்க. ஐயோ மத்திண்டாட்டாலே நான் என்ன செய்வேன்? கை காலம் வழ வழ இருக்குது. ஐயோ
ஏண்டி
ஏண்டி
என்னடி
என்னடி செஞ்சாங்க?
இவர் அடிச்சாராண்டி அடி.
அடிச்சாரா?
ஆமா, இவர் அடிச்சடி எப்படி தெரியுமா இருந்தது?
அவர் அடிச்ச அடி எப்படி இருந்தது?
பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
எப்படி?
சப்புன்னு.
பிரபு, அவன் என்ன சொல்லிவிட்டான்?
அது மேல
நீ சப்பு சப்பு என்று அடித்தாய் என்னை.
படுவாய் பயலே.
அவர் சொன்னார்,
அவன் ஒரு முறை சொன்னால் ஓராயிரம் தப்பு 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 வந்தால் நமது தொழில்,
நாம் தேவர்கள் மூன்று முறை சொல்ல வேண்டும். இல்லை, மூன்று முறை சொல்ல வேண்டும். ஆமா.
நமது தொழில் அல்லது.
அவன் தான் சொன்னாலே சப்பு சப்பு என்று. குத்து.
ஒரு முறை சொன்ன நேற்று
நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம்.
செவிடு என்ன
எங்க காதில ரோமம் அதிகம்.
செவிடா?
ரோமம் என்றால் மயிறு. என்ன மயிறு? நான் காரணம் பேசுறா? காஞ்சிபுரம் போய்க்கிறா வரதராஜ பெருமாள் வீசு தின்னாது.
பஞ்சாபரன் அவங்க ஒயிட் கலர்ல.
ஆ, வெள்ளை கலர் இருக்கும், வெஞ்சாமரம் சொல்லுவாங்க. அது ஒரிஜினல் பயிர் மயிறு, பறவைகள் மயிறு.
ஏய், யாருன்னா பகவானுக்கு போய்
போய் பாருங்க, நீ தேவையாளுங்க தெரியாது பேசுங்க நீ.
ஏய், நீ வைதசுதான் பட்டணத்தில் இருக்கும் நல்ல முறையெல்லாம் இருந்தா உன்னை பூலோகத்தில் அழைத்து வந்தது என்னுடைய தப்பு.
ஆமா, என்னை மாத்தி விட்டார்கள். ஆமா
ஒரு
யாரு நாங்க
ஆமா
மாற்றுவதற்கில்லாடி
நாங்க மாத்தி உன்னை நாங்க போட்டு கைய
ஆமா ஆமா, கை போட்டு விட்டார்கள்.
துள்ளிமான் போல் குதிக்கிறான்.
ஆமா, அப்படியே காட்டுகிறார்.
பட்டத்தை அடக்க வேண்டும்.
ஆனா இவள் பிரி. ஆமா, மொத்தம் காட்டுகிறாள் இவள்.
மூன்று வந்தால் ஒன்று அப்போ நீ என்ஜாய்.
ம்.
ஆடி தள்ளுபடி நானு.
ஆஹா ஆஹா, கொஞ்சம் தூக்கு. கடலுக்கு கப்பல் அழகு, இவளுக்கு மட்டும் தொப்புள் அழகு. ஆஹா, யமன் தட்டி விட்டார் பார்த்தாயா?
கை வசத்தில் போயிருக்கிறது.
அவர் தட்டாத இடமே கிடையாது.
ஏங்க எதுக்கு பேசினே இருக்கிறீங்க? நேரம் பேச நேரத்துக்கு ஒரே ஒரு முத்தத்தை நான் மாட்டிய வேலையை பார்த்துட்டு போயிருப்பல.
அவளுங்க அந்த வேலை கரெக்டா இருக்கிறாங்க.
என்னத்தான்
நாங்கள் தேவர்கள்.
அப்படியா?
என்னுடைய மனைவி தவிர வேற எந்த பெண்களையும் ஏறெடுத்துக்கு வார்த்தை.
அப்படியா?
எனக்கு இட்ட கட்டளை உங்கள் உயிரை கவர்ந்து செல்ல வேண்டும்.
எவனா மாட்டின்னு மூச்சுங்கிறான் போ.
மும்மூர்த்திகள் இட்ட கட்டளை. அப்படி ஒரு வேளை நான் நீதி தவறினால் கோபத்தால் கட்டப்பட்ட பர்வதமலை அருந்து
ஏ சந்தில எவனா நான் மாட்டி
ஏய்
கீழே ஓடும் அஞ்சு நாட்கள் சாம்பலாகிவிடும் என்று மும்மூர்த்திகள் கட்டளையிட்டார்.
நான் அப்படி ஏத்துருவானா, அப்படி ஏத்துருவானா, நான் அப்படி ஏத்துருவானா, நான்
அன்று முதல் இன்று வரை நீதி தவறாமல் உயிர்களை கவர்ந்தது. புறப்படுகள் முடியாது, என்னால் தர முடியாது.
போக முடியாதுங்க. முத்தத்தை வாங்க முடியாத இடத்துல நவர மாட்டேன். பார்க்கலாமா? பார்க்கலாமா? முத்தத்தை வாங்க முடியாத இடத்துல நவர மாட்டேன். பாரு எப்படி காற்றில்லாத மாலை
நான் நான் போண்டாண்ட வச்சு வந்துட்டேன்.
பெண்மை எழுந்தது. உன்னிடத்தில் என்ன கொடுத்து அந்த உள்ளமெங்கும் மல்லு கொடுத்து. உன்னிடத்தில் என்ன கொடுத்து அதை உள்ளமெங்கும் மல்லு கொடுத்து.